ஆசனாய நமः. ஓம் மகாம் அனந்தாசனாய நமः. ஓம் மகாம் சிம்மாசனாய நமः. ஓம் மகாம் யோகாசனாய நமः. ஓம் மகாம் பத்மாசனாய நமः. பத்மாசனஸ்யோர்ಧ್वे ஸ்ரீலிங்கஸ்வரூபாய ஞானமூர்த்தீஸ்வராசனாய நமः. ஸ்ரீலிங்கஸ்வரூபாய ஞானமூர்த்தீஸ்வரமூர்த்தயே நமः. ஸ்ரீலிங்கஸ்வரூபாய ஞானமூர்த்தீஸ்வராய நமः. ஸ்ரீலிங்கஸ்வரூபாய உத்தாரம்பிகாசனாய நமः. ஸ்ரீலிங்கஸ்வரூபாய உத்தாரம்பிகாதி நமः. யூனேன ஆவாகனாதி யூனேத்ராங்க பிரதர்ஷே யூனேன ஆவாகனாதி யூனேத்ராங்க பிரதர்ஷே அர்ഘம் தத்வா தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா தூபம் மாத்ராபயாமீம் தசாங்கம் குங்குலம் தூபம் சுகந்தம் சுமடாகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தேவோயம் பிரதிஷ்டிதா.
நம பார்வதே பதயே. மந்திருந்து வாழ்பவர்க்கும் வாதியித்த வேதியர்க்கும் வெம்பொருந்த தேவர்க்கும் வேலுவேராய் நின்றானை பண்பொருந்த இசைவாடும் படனஞ்சே அப்பனை கண்பொருந்தும் போந்தத்தும் கைவிட நான் கடவேனோ என்கின்ற திருநாவுக்கரச சுவாமியுடைய வாக்குக்கு இணங்க பதினான்கு உலக அனைத்தையும் தலைவராக இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரர் இங்கே ஞான முத்தீஸ்வரராக முத்தாரம்மனாக சுடலைமாட சுவாமியாக சொர்ணாகிருஷ்ண பேரமாக பேச்சியம்மனாக பிரம்மசக்தியாக விநாயகர் பெருமானாக 31 கோடி தேவர்களாக இங்கே விளங்குகிறார்கள்.
வாத்தியம் ஸ்டாப். வாங்குறதுங்க
இதை அரும்பாடுபட்டு நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக இந்த மகா கும்பாபிஷேகத்தை கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து அவர்கள் உடல் உழைப்பு, உள்ளத்து உழைப்பு இவைகளாலே கடுமையாக உழைத்து இந்த மகா கும்பாபிஷேக திருவிழாவை செய்திருக்கிறார்கள். இந்த கோபுரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய குடும்பம் உயர்ந்திருக்கும். இந்த கோபுரம் உயர்ந்திருக்கின்ற அளவுக்கு வானளாவிய கோபுரம், அந்த அளவுக்கு நம்முடைய குடும்பம் நம்முடைய குலம் விளங்கும். 4 நாட்களாக வேத சிவாகம முறைப்படி பெரியபட்டி தமிழ்ச்செம்மல் செந்தில் முகில் தண்டபாணி தியாகராஜ பண்டிதர் அவருடைய சர்வசாதனத்திலும் வேத சிவாகம சர்வசாதனாக உத்தம சாம்ராட்டாக விளங்குகின்ற ஈசான சிவாச்சாரிய விஜய தீர்த்தகிரீஸ்வர சிவாச்சாரியார் அவருடைய சர்வசாதனத்திலும் தமிழகத்திலிருந்து பல பாகங்களில் வந்திருக்கின்ற சிவாச்சாரிய பெருமக்களை கொண்டு வேத சிவாகம முறைப்படி ஆகமமாகி நிந்திப்பான் நின்று அன்னிப்பான் என்று மாணிக்கவாசகர் சொன்னாரே. வேதங்கள் காணாத இறைவன், வேதங்கள் ஐயாவன ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் ஆகமத்தின் வடிவமாக இருக்கிறான் என்று மாணிக்கவாசகர் தான் எட்டாம் திருமுறையை சொல்கிறார். யாருக்கும் எட்டாத திருமுறை எட்டாம் திருமுறை, யாருக்கும் எட்டாத திருமுறை எட்டு ஜீவாறு செய்கின்றது எட்டாம் திருமுறை. அப்படிப்பட்ட எட்டாம் திருமுறையாகிய திருவாசகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஆகமத்தின் வடிவமாக இறைவன் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே ஓதிய ஞானமும் ஞான பொருளும் ஒளி சிறந்த வேதியியல் வேதமும் வேள்வியும் ஆவன.
ஆதியும் அந்தமும் ஆவன சோதியும் செஞ்சுடன் ஞாயிறும் ஒப்பன ஐயாறன் அடித்தளமே என்று திருநாவுக்கரசர் சுவாமிகள் அப்பர் சுவாமிகள் திருவையாற்றிலே பாடுவார். அப்படி ஓதிய ஞானமாகவும் ஞான பொருளாகவும் ஒரு சிறந்த வேதியினுடைய வேள்வியாகவும் இருக்கின்ற பெருமான் நம்முடைய கருணைக்கடலாகிய ஞானமுத்தீஸ்வரர். அதனாலே அந்த வேத சிவாகமத்திலே 12 திருமுறைகளிலே எப்படி வேத சிவாகமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன் வண்ணமாக இங்கே வேத சிவாகம முறைப்படி மகாகும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் வலிவோடும் பொலிவோடும் நடைபெற்றது. இது அற்புதமான விழாவிலே கலந்து கொண்ட அத்தனை பேரும் வாழ்விலே நோயற்ற வாழ்வையும் செல்வற்ற நோயற்ற வாழ்வையை குறையற்ற செல்வத்தையே பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இப்படி மகாதீபாராதனை கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற திருவிழா.
சகலவாத்தியம்.
ஆரிரி தடங்கள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசே தமிழர் வாழ்க, குக்குடம் வாழ்க, செல்வே ஏறிய மண்ணே வாழ்க, யானைகள் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்மிகு வளாது பெய்க, வலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாதூர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் மனத்தவம் பெருமல்க, மேன்மிகு சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி ஹரஹர மகாதேவ.
சகலவாத்தியம். அரகர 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 அரோகரா.
அரகர அரகர அரகர. ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் மகாலட்சுமியே நமோ நமக.
நமோ நமக.
ஆதிலட்சுமி நமோ நமக.
நமோ நமக.
ஆத்மலட்சுமி நமோ நமக. ஆனந்தலட்சுமி நமோ நமக. பிரம்மலட்சுமி நமோ நமக. விஷ்ணுலட்சுமி நமோ நமக. ஜெயலட்சுமி நமோ நமக. கஜலட்சுமி நமோ நமக. சந்தானலட்சுமி நமோ நமக. சங்கலட்சுமி நமோ நமக. சக்கரலட்சுமி நமோ நமக. சர்வலட்சுமி நமோ நமக. சந்தோஷலட்சுமி மகாலட்சுமியே நமோ நமக.
நேயர்களே, தாய்மார்களே, பக்த பெருமக்களே, விழா குழுவினர்களே, அடுத்ததாக மூலாலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம், ஆலயத்திலே இருக்கக்கூடிய சுடலை மாடசுவாமி கோபுரம், விநாயகர் பெருமானுடைய கோபுரம், அடுத்தது ஆகர்ஷண பைரவருடைய கோபுரம் முதலான கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மூலாலயம் மற்றும் பரிவார தெய்வங்களுடைய மகா கும்பாபிஷேகம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்த பெருமக்கள்.